குடும்ப தலைவிகளுக்கு இனி மாதம் 2500 ரூபாய், முதல்வர் அறிவிப்பு. அதாவது புதுச்சேரியில் 21 வயது முதல் 55 வயது வரை உள்ள எந்த விதமான உதவித்தொகையும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 1000 உதவித்தொகை ரூபாய் 2500ஆக உயர்த்தி வழங்கப்படும் என முதல்வர் ரெங்கசாமி அறிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரி சட்டப்பேரவையில் 2025 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை முதல்வர் ரெங்கசாமி தாக்கல் செய்தார். புதுச்சேரி மாநிலத்தில் 2025 2026ஆம் ஆண்டிற்கான ரூபாய் 13.600 கோடிக்கான முழு பட்ஜெட்டினை முதல்வர் ரெங்கசாமி இன்று தாக்கல் செய்தார். புதுச்சேரி சட்டசபையின் கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் கவர்னர் உரையுடன் தொடங்கியது. தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டின் போது முதல்வர் பேசுகையில், புதுச்சேரி ரேஷன் கடைகளில் இலவச அரிசியுடன் 2 கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படும். ரேஷன் அட்டைகளில் புதிதாக பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி சேர்த்தல் ஆகியவை இணையதளம் மூலம் மக்கள் சரி செய்ய வழிவகை செய்யப்படும். புதுச்சேரியில் மதிய உணவு திட்டத்தில் இனி அனைத்து நாட்களும் முட்டை வழங்கப்படும். புதுச்சேரியில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும். 6 முதல் 12 வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட உள்ள ECR பேருந்து நிலையத்திற்கு வாஜ்பாய் பெயர் சூட்டப்படும். ECS பேருந்து நிலையத்திற்கான ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் குடும்ப தலைவிக்கான உதவித்தொகை ரூபாய் 1000 இருந்து 2500ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் மத்திய சிறையில் ஏழை சிறை கைதிகள் நலத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். ஏழை சிறை கைதிகள் நலத்திட்டத்தின் ஏழை கைதிகளுக்கு தேவைப்படும் சட்ட உதவி செய்யப்படும். புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வரும் ஆண்டு முதல் 2000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். புதுச்சேரியில் உள்ள 2 அருங்காட்சியகங்கள் மத்திய அரசின் உதவியுடன் புனரமைக்கப்படும். மேலும் MLA தொகுதி மேம்பாட்டு நிதி 1 கோடியில் இருந்து 2 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. வரும் ஆண்டுகளில் சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் பொருட்காட்சி விழா நடத்தப்படும். 30 வயது கடந்த திருமணம் ஆகாத கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு மாதம் 3000 வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் உயிரிழந்தால் ஈமச் சடங்கிற்காக வழங்கப்படும் நிதி 25,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் புதுச்சேரியில் இந்த திட்டம் அமலுக்கு வந்தால் அதன் பிறகு தமிழகத்திலும் தொடங்கப்படலாம் என்று அரசியல் விமர்சனங்கள் எதிர்பார்த்து வருகின்றனர் என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.